இப்ப என்ன இவகிட்ட இத பத்தி கேட்கலாமா வேணாமா? ஒரு வேள இத பத்தி பேசி, கேட்டு நம்மளா வாய குடுத்து மாட்டிக்குவோமோ? என்ன பண்ணிட்டு இருக்க? இல்ல நார்மலாவே உனக்கு ஆயில் ஃபேஸு.
ஆமா.
எப்பயுமே ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைம் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணணும், ஃபேஷியல் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லி இதில போட்டு பைசா தள்ளுவ.
ஆமா.
இந்த மாசம் எதுவும் கேட்காம இருக்கியே? அதுவும் சம்மர் டைம்ல என்ன காரணம்?
நம்ம இன்ஸ்டா பேஜ் உங்களுக்கு தெரியாதா? அதாவது அவங்க காச மிச்சம் பண்ற அளவுக்கு Instagramல ஒரு பேஜ் இருக்கு. Euphoric Essential அந்த பேஜ் இருக்கு. அந்த பேஜ்ல நீங்க ஒரு கிளென்சிங் வாங்குனா எவ்வளவு வரும்? டூ ஃபிஃப்டி வரும். அதாவது ஃபேஷியல் பண்றதுக்கு முன்னாடி ஒரு கிளென்ஸ் பண்ணுவாங்க. டீப் கிளென்ஸ் பண்ணையில ஃபேஸே ஹீட் ஆகும். அதே அளவுக்கு இவங்க சோப் வந்து அஃபோர்டபுளான பிரைஸ்ல குடுத்துட்டு இருக்காங்க. அந்த பேஜ்ல இருந்து தான் நான் டூ மந்த்ஸா வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு. என்னமோப்பா என் காசு மிச்சமானா சரி.
மிச்சம் தான்.
காசு மிச்சமானா சரி.
ஓகே.
சொன்னா நம்ப மாட்டீங்கங்க. நான் இது ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி எடுத்த வீடியோ. யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம வந்து ரிவ்யூ சொல்லணுங்கிறதுக்காகவே நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவ்ளோ சூப்பரா இருக்குங்க. நான் ஃபர்ஸ்ட்டு எடுத்தோனே டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிராம்ஸா தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நம்ம அப்படி எல்லாருமே ஆர்டர் பண்ணிக்கலாம். அவங்க வந்து சாம்பிளுக்கு நீங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு புடிச்சிருந்துச்சுன்னா, அதுக்கப்புறமா ஃபிஃப்டி கிராம் இல்லனா ஹண்ட்ரட் கிராம் எப்படி வேணா நம்ம வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்க. நம்மளோட Euphoric Essential பேஜ ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேஜ ஃபாலோ பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சோப்புன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஜூன் ஒன்னுலேருந்து ஜூன் ஃபைவ் வரைக்கும் ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. கமெண்ட் பண்ற எல்லாத்துக்குமே ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் உண்டு. அது மட்டும் இல்லாம கமெண்ட் பண்ற அந்த அஞ்சு நாள்ல எத்தனை பேர் கமெண்ட் பண்ணீங்கனாலும் சரி, அதுலேருந்து ஒரு மூணு நபரை தேர்ந்தெடுப்பாங்க. அதனால தான் பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்கன்னு சொல்றேன். அதான் அஞ்சாம் தேதி ஈவினிங் வந்து உங்களுக்கு வீடியோ வந்துரும்னு நினைக்கிறேன். அந்த அஞ்சாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு மூணு நபரை தேர்ந்தெடுத்து அந்த மூணு நபருக்கு கிஃப்டாவோ இல்ல சோப்பாவோ ஏதோ ஒண்ணு உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போறாங்க. அந்த சர்ப்ரைஸ் உங்ககிட்ட வரப்போகுதுங்க. இந்த வீடியோ நான் எடுத்தது இப்போ ரீசெண்டாக நான் மறுபடியும் ரெண்டாவது, அதாவது செகண்ட் மந்த்தில் நான் ஆர்டர் போட்ட கொரியரு ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. அஃபோர்டபுளான ப்ரைஸில் இவ்வளோ கிளென்ஸ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வந்து சோப் கிடைக்குன்னா சான்ஸே இல்லை. அதாவது ஃபேஷியல் பாமும் அவங்க வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குட்டி குட்டியாக ஃபேஷியல் பாமும் இருக்கும். அதாவது ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு அந்த இமேஜ் காட்டுற ப்ரைஸ் டீட்டெயிலோட நீங்கள் எப்படி வேணால் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. யூடியூப்பில் பார்க்குறவங்க, ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் போய் டிஎம் பண்ணி அவங்கக்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் ஓப்பன் பண்ணுற பாருங்க. இந்த ஃபேஷியல் பாம் எல்லாமே யூஸ் பண்ணுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து ட்ராவலுக்குமே கேரி பண்ணிட்டு போய்க்கலாம். நான் இப்போ இந்த ரெட் வைன் சோப் தான் நான் ஒரு டூ மந்த்ஸாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதான் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. பேக்கிங்குமே அவ்வளோ நீட்டாக இருக்குது. நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டை விடமே அதிகமான ஒர்க்கு தான் அவங்க பண்ணி கொடுத்துருக்க மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். யூஸ் பண்ணிங்கனாலும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே தெரியுங்க. நம்ம வந்து பேமெண்ட்டாக கொஸ்டின் கேட்போம், கொஸ்டின் கேன்சல் பண்ணால் பேமெண்ட் கொடுத்துட்ருக்கோன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்னன்னா, இவங்களோட பேஜில் எத்தனை டேஸ் ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத இதனோட கொஸ்டினுங்க. இங்கே பாருங்க, அவ்வளோ கண்ணாடி மாதிரி இருக்கு சோப்பை. மிஸ் பண்ணிடாம வாங்கிருங்க. ஓகே, இத்துடன் இந்த வீடியோ முடிஞ்சு அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் Dhivyamanikandan. நன்றி.